அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்துல நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாசம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசி பேர்லயே ராசியிலேயே அந்த கன்னின்னு இருக்கு. கன்னின்னா என்ன? ஒரு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். கன்னின்னா திருமணமாகாத பெண் அப்படின்னு ஒரு விஷயம். ஆனா ஜாதகத்துல ஜோசியத்துல என்ன சொல்லுவாங்க? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடியவர்கள். சின்ன வயசுல ஏதோ ஒரு விஷயத்துல மாறினவங்க கடைசி வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. மாற்றணும்னு நினைச்சு முயற்சி பண்ணினா இதுல கட்டப்படக்கூடியது அந்த ஒன்றும் தெரியாம மாட்டிக்கிட்டவங்க தான். குறிப்பா நான் சொல்லியிருக்கேன், கடந்த 6 மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லா ராசிக்காரர்களும் 2 பெண்களால கண்டிப்பாக தவிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ராசிக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, இன்னும் வரக்கூடிய மாதங்கள் வரைக்கும் இதே நிலைமை தான். அது இல்லை, நான் நன்னா இருக்கேன், எனக்கு பெண்களை பற்றி don't care அப்படின்னு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நினைச்சிங்கன்னா அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் அதுக்கு சில கிரகங்கள் உங்களை காப்பாத்துதுன்னு அர்த்தம். நீங்கள் பிறந்த நேரத்துக்கு உண்டான ஜாதகம் உங்களை காப்பாத்துது அப்படின்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக எல்லாமே முழுசாலாம் நடக்காது. சந்திர ராசி, சந்திர லக்கணம், ஜென்ம லக்கணம் அப்படின்னு 2 இருக்கு. கடவுளே நமக்கு 2 கொடுக்குறார். ஒன்னே இன்னைக்கு உனக்கு என்ன நடக்கும், இல்லை நீ பிறந்ததுலேருந்து வாழ்நாள் பூரா என்ன நடக்கும், இந்த 2 விஷயத்தை கடவுள் கொடுக்குறாரு. அது கிரகங்கள்கிட்ட கையில கொடுத்துட்றாரு. அந்த கிரகங்கள் பார்த்து முடிவு பண்றது. ஆனா கன்னி ராசிக்கு எப்படி இருக்குமா?
இதுக்கு அதிபதியே கன்னிராசிக்கு அதிபதியே இப்போ நான் சொன்னேன். உத்திரம், அத்தம், சித்திரை 3 நட்சத்திரம். உத்திரம் சூரியன், அத்தம் சந்திரன், சித்திரை செவ்வாய். 3 பேரும் வரிசையாக வராங்க. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அதனுடைய அதிபதிகள் உங்களை முழுசா கேப்சர் பண்ணிக்கிறாங்க. பிறந்த தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தி. ஆனா அன்னன்னைக்கு நடக்கிறதுல ஏதாவது வித்தியாசம் இருக்குமானா, இதை மீறி சந்திரன் உங்களுடைய எந்த வீட்டில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்தந்த வீட்டில் இருக்கும்போது அதை அது பண்ணுவார். சரி, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் வேலை தேடுபவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் தடங்கள் வரும். மன நிம்மதி இல்லாத இன்னைக்கா நாளைக்கா நாளானிக்காங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தடுமாட்டங்கள் வரும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கடன் அதிகமாக ஆகக்கூடிய நேரம் இந்த நேரம். ஏற்கனவே கடன் இருந்தால் அந்த கடனை கொஞ்சம் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கணும், அதுதான் நல்லது. குடும்ப சகோதர உறவுகளில் இந்த மாதம் கொஞ்சம் நன்னா இருக்கு. அதனால் விட்டு போன முறிந்து போன உறவுகளை கொஞ்சம் ஒட்டி வைக்கிறது, சேர்த்துக்கிறது, ஒரு கனிவான ஒரு அனுசரணையோடு நடந்துக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும், உங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய சில பெண்கள், அதாவது 20லிருந்து 25லிருந்து 32 வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் சில கட்டமான காரியங்களை, பெற்றோருக்கு கட்டமான காரியங்களை கொடுப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு மனம் விட்டு பேசி, பெண்ணோ பையனோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசி அவங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்ற முடியலாம். இல்லைன்னாக்கா அவங்க விஷயத்துக்கு நம்ம அனுசரணை போகலாம். ரெண்டு தான், ஒன்று ஆகும், ஒன்று ஆகாது. இது ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பெருமாளுடைய கடாட்சம் இந்த ராசிக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது சிக்கல் இருக்கக்கூடியவர்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறதோ, இல்லை திருப்பதிக்கு போகிறதோ, ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதோ, கரூர் பக்கத்தில் இருக்கிற தாந்தோணி மலைக்கு போகிறதோ, இல்லை கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகிறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாள் உங்களுக்கு பெரிய கடாட்சத்தை கொடுப்பார். உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கலெல்லாம் தீர்த்துருவார். வியாபாரம் நன்னா இருக்கும். தொழில் முறையில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் மேலோங்கி தான் இருக்கும். கடனை சரி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். மேலே மேலே கடன் வாங்குறத கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்துக்காக என்ன வேணும் ஏது வேணுங்கிறத செய்யறதும், எதிர்பாராத சில செலவுகள் வர்றதும் இயற்கை. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்க. குறிப்பாக இந்த மாதம் கார்த்திகை கடைசிக்குள்ள 25 தேதிக்குள்ள வீட்டில் சுபகாரியங்கள் முடிவு பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி நடக்கும். குழந்தை பேரு ஆணாக இருந்தால் அடுத்து பெண் பிறக்கிறது, பெண்ணாக இருந்தால் அடுத்து ஆண் பிறக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் சந்தோஷமான சமாச்சாரமாக கிடைக்கும். திருமணமாகி 2 வருஷம் ஆச்சு 3 வருஷம் ஆச்சுங்கிறவங்களுக்கும் கொஞ்சம் புத்திர பாக்கியம் வாய்ப்பு இருக்குது. மீண்டும் சந்திப்போம்.